ஏன் இந்த சிலுவை சுமந்தீரே, எனக்காக அல்லோ மரித்தீரே. ஏன் இந்த சிலுவை சுமந்தீரே, எனக்காக அல்லோ மரித்தீரே. சிந்தின ரத்தம் பெருவல்லமே, எனக்காக அல்லோ ஓடிடுதே ஓடிடுதே. ஏன் இந்த சிலுவை சுமந்தீரே, எனக்காக அல்லோ மரித்தீரே. பாவத்தின் சம்பளம் மரணமே, மரணத்தின் கூரே நரகமே. பாவத்தின் சம்பளம் மரணமே, மரணத்தின் கூரே நரகமே. இயேசுவின் கிருபை சத்தியமே, நித்திய ஜீவன் எனக்கல்லவோ, நித்திய ஜீவன் எனக்கல்லவோ. ஏன் இந்த சிலுவை சுமந்தீரே, எனக்காக அல்லோ மரித்தீரே. பாவத்தின் அடிமை நானே, பாதை தெரியாத ஆடு. பாவத்தின் அடிமை நானே, பாதை தெரியாத ஆடு. நல்ல மேய்ப்பன் இயேசு என்னை தேடி வந்தாரே, என்னை தேடி வந்தாரே. ஏன் இந்த சிலுவை சுமந்தீரே, எனக்காக அல்லோ மரித்தீரே.